Taste Daily.
ஒரு தியாகிகள் அளவுக்கு வந்து senthil balaji அவர்களை ஒப்பிட்டு பேசுறாரு. தியாகிகள் எப்படிப்பட்டவர்கள்? ஒரு ஊழல் வழக்கு, அந்த குற்றத்துல உள்ள போயிட்டு ஜாமீன்ல தான் வெளியில வந்திருக்காரு, இன்னும் குற்றவாளி இல்லை அப்படின்றதும் தீர்ப்பாகல. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு தியாகி அப்படின்னு பேசுவது வந்து எந்த வகையில சரியா இருக்கும்? ஒரு விசாரணை கைதியை போயிட்டு நீங்க இவ்வளவு நாள் வந்து சிறையில அடைச்சு வச்சிருப்பீங்களாங்க அப்படின்னு நீதிமன்றமே கேள்வி கேக்குது. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு தாங்க ஒத்துழைக்கல, தமிழ்நாடு அரசு மட்டும் ஒத்துழைச்சிருந்தா இந்நேரம் நாங்க வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருப்போம். கடைசியில என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கல. இவர் நினைச்சிருந்தா ஒருவேளை பாஜகவுக்கு உடன்பட்டு, ஐயா உங்களை மாதிரி ஒரு கட்சி இல்ல, உங்களுடைய கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருங்க, இவருக்கு நடந்த இந்த அநியாயம் இப்ப நடந்திருக்குமா?
அசோக்குமார், அவரோட தம்பி அசோக்குமார் தலைமறைவாக தான் இருக்கிறார்.
ம்
அவருக்கு எதிராக வந்து லுக் அவுட் நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. குற்றம் செய்யல, ஒரு குற்றம் நடத்தப்படல, senthil balaji சொல்றாரு, நாங்க வந்து உண்மையை உடச்சிட்டு வெளியே வருன்ற மாதிரி சொல்றாரு. எதுக்கு அவர் தலைமறைவா இருக்குன்ற கேள்விதான் கூட வரும்ல.
செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர் பண்ண தியாகமும் இதுவும் வந்து ஒன்னா, இதை போயிட்டு எப்படி வந்து கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு காட்டமான கேள்வியை கேட்டிருக்காரு. நியாயமான கேள்வி, நான் அதை வந்துட்டு இல்லை அப்படின்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை.
சரி,
ஆனா அதை சீமான் அவர்கள் கேட்கலாமா?
இவர் மேல வந்து இடியை வைத்து பாஜக வந்து அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி தீர்த்துக்குது, அவர் பகையை தீர்த்துக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
உண்மையிலே அந்த பாயிண்ட்ல நம்ம பார்க்கலாமா? அதை
உண்மையிலேயே அப்படிதான் நடந்திருக்கு. அப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது நீங்க இந்தியா கூட்டணி கட்சிகள்னு ஒண்ணு நின்னீங்க இல்லையா, திமுகன்னு ஒண்ணு நின்னீங்க இல்லையா, அந்த திமுகவுல இருக்கிற ஆளே இந்த மாதிரி இருக்கிறாருன்னா அப்ப மத்த கட்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு மறைமுகமா உணர்த்துறாங்க. இல்ல ஆமா, இந்த குற்றம் சாட்டி இருக்கீங்கன்னா குற்றத்தை நிரூபிங்க.
நரேட்டிவ் செட் பண்றான்றீங்க.
நீங்க வந்துட்டு சாதாரணமாக ஒரு விசாரணைக்கே வந்து இத்தனை வாய்தா வாங்கி இருக்கும் பொழுது உங்ககிட்ட கையில எந்த ஆவணமும் இல்லை அப்படின்றதுதான் இதுல வந்து வெளிச்சமா தெரியுது. ஒருவேளை இருக்கு, நாங்க ஒளிச்சு வச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியாம வச்சிருக்கிறோம், ஒரு நாள் வந்து கொண்டு வந்து காட்டுவீங்கன்னா அதை காட்டுங்க, மத்ததை வந்து கோர்ட் வந்து முடிவு செய்யட்டும், நம்ம அதுல யாருமே தடுக்க போறது இல்ல.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். இன்றைய அரசியல், சமகால அரசியல் குறித்து பல்வேறு கேள்விகளை நம்ம கேட்க இருக்கிறோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
இன்றைய தலைப்பு செய்திகள் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். செந்தில் பாலாஜியினுடைய இந்த ஜாமீன் விவகாரம், முதலமைச்சர் ஒரு படி மேலே போயிட்டு தியாகம் பெரிது உறுதி அதனினும் பெரிதுன்ற அளவுக்கு பேசுறாரு. அப்படி என்ன அவர் தியாகம் செஞ்சாரு அப்படின்ற மாதிரி பல காரசாரமான விமர்சனம் தொடர்ந்துருக்கு. ஒட்டுமொத்தமாக ஒரு நானூத்தி எழுபத்தொரு நாள் பிறகு ஜாமீன் வாங்கியிருக்காரு.
ஆமா,
இது எப்படி பாக்குறீங்க சம்பவங்களை?
ஆஹ் முதலமைச்சர் இன்னைக்கு கொடுத்திருக்கிற ட்விட்டரை பார்க்க, அதாவது அவருடைய அறிக்கையை அப்படி பார்க்கும் பொழுது ஆஹ் ஒரு பெரிய சங்கடம் இருக்கு. என்னன்னா, ஒரு தியாகிகள் அளவுக்கு வந்து senthil balaji அவர்களை ஒப்பிட்டு பேசுறாரு.
சரி,
தியாகிகள் எப்படிப்பட்டவர்கள்? நம்ம சுதந்திர போராட்டத்துல வந்து எத்தனையோ பேர் செக் இழுத்துருக்குறாங்க, எத்தனையோ பேர் வந்து தடியடி வாங்கியிருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து தங்களுடைய பொருள்களை எல்லாம் இழந்திருக்கிறாங்க, இன்னும் கேட்டா உயிர்களை எல்லாம் இழந்திருக்காங்க. அது தியாகமா? இல்ல இங்க வந்துட்டு ஒரு ஊழல் வழக்கு, அந்த குற்றத்துல உள்ள போயிட்டு ஜாமீன்ல தான் வெளியில வந்திருக்காரு, இன்னும் குற்றவாளி இல்லை அப்படின்றதும் தீர்ப்பாகல. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு தியாகி அப்படின்னு பேசுவது வந்து எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா
இப்போ பொதுவா பொதுமக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, சரி அந்த மாதிரி இப்படி வந்து ஒரு திருட்டு வேலை பண்ணிட்டு உள்ள போயிட்டு வந்தா கூட நம்மளை கொண்டாடுறதுக்கு ஒரு சமூகம் இருக்குடா, ஏன்னா இவருடைய ஜாமீன் வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு நீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வந்த உடனே கரூர்ல எல்லாம் வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்கிறாங்க, இனிப்புகள்லாம் கொடுத்து கொண்டாடி இருக்கிறாங்க.
ஆமாமா ஆமா
அப்போ பொதுமக்களுக்கு வந்து எப்படியா புரியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கும் இன்னும் பதில் இல்லை. ஆனா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்ன? இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இதுக்கான ஒரு தேர்தலா இருந்ததா? நிச்சயமாக இல்லை. இந்த தேர்தல் என்பது பாசிச ஆட்சிக்கும் ஜனநாயக கட்சிகளுக்குமான ஒரு தேர்தலாகத்தான் இருந்தது. இப்போ இந்த சூழல்ல இருந்துதான் இந்த வழக்கை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இந்த தேர்தலின் போதுதான் கிட்டத்தட்ட பக்கத்துல senthil balaji அவர்கள் வந்து இந்த வழக்கின் காரணமாக கைது வந்து செய்யப்படுகின்றார். அவர் கைது செய்யப்படும் பொழுது அமலாக்கத்துறை அவங்க வீட்டுக்கு வந்து விசாரணைக்கு வருது.
ஆமா
அப்போ கூட இவர் வந்துட்டு அந்த விசாரணைக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன், எங்களுடைய வழக்கறிஞர்கிட்ட நீங்க பேசணும், அவங்க கிட்ட பேசணும், இவங்க கிட்ட பேசணும், அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே அவர் சொல்லல. தார்மீகமாக நேர்மையாக அந்த விசாரணைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தார். அது கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க கைது செய்யறாங்க அப்படின்ற அறிவிப்பை யாருக்குமே சொல்லல. இதை ஏன் வந்து நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, அவர் வந்து அமைச்சராக இருந்தார். ஒரு அதிகாரத்துல இருக்கும் பொழுது அந்த அதிகாரத்தினுடைய மேலிடத்துக்கு வந்து நீங்க சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? அப்போ எங்க வீட்டுல இருந்த ஒருத்தர் எங்கங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த கைது நடவடிக்கை நடந்தது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொதுவா நம்ம சினிமாக்கள் எல்லாம் பார்ப்போம், ஒரு அரசியல் தலைவர் வந்து கைது செய்யறாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்தாலே உடனே அப்படியே ஆன இதயத்தை புடிச்சிட்டு அப்படியே விழுந்துருவாங்க.
ஆமா
அதே மாதிரியான ஒரு காட்சி இங்க நடந்தது.
அறுவை சிகிச்சை எல்லாம் செஞ்சதா சொல்றாங்க.
ஆமா, இல்ல முதல்ல சொல்றேன்.
சரி.
அப்படி வரும்பொழுது நமக்கே ஒரு சந்தேகம், என்னடா இது விசாரணைனாங்க, அதுக்குள்ள இது நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு வந்து இதயத்தை புடிச்சுக்கிறாரே அப்படின்னு. அப்புறமா அந்த ஆய்வு அறிக்கைகள்ல மருத்துவர்களினுடைய ரிப்போர்ட்ஸை பார்க்கும் பொழுது உண்மைதான், அந்த வால்வுகள்ல வந்து அடைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இருதய அறுவை சிகிச்சையே நடந்திருக்கு.
ஆமா.
ரொம்ப முக்கியமான ஒரு அறுவை சிகிச்சை இருதய அறுவை சிகிச்சை. அதெல்லாம் நடந்தும் கூட அவரை வந்துட்டு வீட்டுக்கு வந்து அனுமதிக்காம இதுலயே வந்து வச்சிருந்தாங்க. காரணம் கேட்டா அவங்க அவர் வந்து காட் சாட்சிகளை எல்லாம் கலைச்சு விட்டுருவாரு. நமக்கு கூட சந்தேகமா இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாதி ரேஞ்சில வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தானவரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஆனா இவர் வந்து வெளியில வந்தார் அப்படின்னு சொன்னா இவர் அதிகாரத்துல இருக்கிறனால இதெல்லாம் கழிச்சிடுவாரோ அப்படியோ இப்படியோ அப்படின்னு சொல்றதுனால அவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் விசாரணைக்கு ஒத்துழைச்சிருக்காரு. அவருடைய கைது பற்றிய அறிவிப்பை அந்த எந்த துறையை சார்ந்திருக்காரோ அவங்களுடைய மேலிடத்துக்கு தகவல் இல்லை, குடும்பத்திலேயே கூட தகவல் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவருக்கு உடம்பு வேற சரியில்லை, மேஜர் ஆபரேஷனாக இருக்கக்கூடிய இருதய ஆபரேஷன் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த சூழலை எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மனித உரிமை மீறல் அப்பட்டமா நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது.
சரி.
இந்த சூழலோட தான் இப்போ முதல்வர் வந்து சொன்ன இந்த கருத்துக்களை பொருத்தி பார்க்கணும்.
ஓ.
அப்படிதான் வந்து நம்ம பார்க்கணும். உடனடியாக ஒரு வார்த்தைக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு வந்து பார்க்க கூடாது. அந்த மாதிரி பார்ப்பது என்பது தவறான ஒரு அணுகுமுறை. ஒரு மொழியியலாளர் மொழியை வந்து படிச்சவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அது எந்த இடத்துல வந்திருக்கு அந்த கான்டெக்ஸ்ட சொல்லுங்க அப்படின்வாங்க.
ஆமா.
அப்போ இந்த சூழல்ல இவருடைய அந்த பிரச்சனையை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு விசாரணை கைதியை நீங்க எத்தனை நாள் வந்து சிறைச்சாலையில வைக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டமும் மீறி போச்சு. ஒரு விசாரணை கைதியை போயிட்டு நீங்க இவ்வளவு நாள் வந்து சிறையில அடைச்சு வச்சிருப்பீங்களாங்க அப்படின்னு நீதிமன்றமே கேள்வி கேக்குது. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு தாங்க ஒத்துழைக்கல, தமிழ்நாடு அரசு மட்டும் ஒத்துழைச்சிருந்தா இந்நேரம் நாங்க வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருப்போம், ஆச்சா பூச்சா அப்படின்னாங்க. கடைசியில என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கல. கொஞ்ச நாள் முன்னாடி தாங்க சென்னை பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா கொடுத்துருக்குறாங்க. அதுல அந்த டிகிரி சர்டிபிகேட் இருக்கு பாருங்க, அதுல துணைவேந்தர்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா கையெழுத்து போடுறதுக்கு, அதுல துணைவேந்தரே இல்லைங்க, வேற யாரோ தான் அந்த கையெழுத்தை வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்படியான ஒரு வரலாற்றை நீங்க இந்திய வரலாற்றுல பார்த்திருப்பீங்களான்னு கேட்டா இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான போக்குல வந்து ஆளுநர் வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு. அதனால அவர் ஒப்புதல் கொடுக்காம இந்த கேஸ் வந்து அப்படியே நின்று இருக்கு. அதுக்கப்புறம் அவரை எப்படி கவனிக்கணுமோ அந்த மாதிரி எல்லாம் கவனிச்சு இன்னைக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஓரளவு வந்திருக்கு. விசாரணை முடிச்சது.
இல்ல மேம், இதுல என்னன்னா நம்ம வந்து தியாகி அப்படிங்கிற நீங்க சொல்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற அந்த பொருள் நம்ம கொடுக்க வேண்டி இருக்கு.
ம்
அவர் இன்னும் வந்து அவர் வந்து இந்த விஷயத்திலிருந்தே அவர் வந்து குற்றமற்றவர்னு சொல்லி வெளியே அனுப்பல, பிணை தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா ம்
அதுக்குள்ளே நீங்க இதை கொண்டாடுறது ஏற்புடையதான்ற மாதிரி கேள்வி வருது இல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் அதுதாங்க, அவரு இவ்வளோ வேதனையை வந்து அனுபவிச்சிருக்காரு இல்லையா, அதனாலதான் வந்து இது கொண்டாட வேண்டியதா மாறி இருக்கு.
சரி.
அதனால ஒருத்தர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வர்றதையெல்லாம் கொண்டாடுறது அப்படின்றது நம்ம வழக்கம் கிடையாது. அந்த மாதிரி வந்து நம்ம இளைய தலைமுறைக்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம அதை சொல்லிக் கொடுக்க மாட்டோம்.
ம்.
ஆனா இவருடைய கேஸ் எடுத்து பார்க்கும் பொழுது இவர் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கார். இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், இவர் நினைச்சிருந்தா ஒருவேளை பாஜகவுக்கு உடன்பட்டு ஐயா உங்களை மாதிரி ஒரு கட்சி இல்ல, உங்களுடைய கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருங்க, இவருக்கு நடந்த இந்த அநியாயம் இப்ப நடந்திருக்குமா?
ம். ஓ, ஷிண்டே மாதிரி அஜித் பவார் மாதிரி போயிருப்பான்றீங்க.
ஆஹ் இந்நேரம் ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வந்திருக்கும், அதுல உள்ள போட்டு எடுத்த உடனே செந்தில் பாலாஜி அவர்கள் புனிதர், வாழ்க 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 அப்படின்னு ஒரு கோஷம் வந்திருக்குமா?
சரி. ஆமா.
வந்திருக்காதா? அப்போ இந்த சூழல்ல தான் வந்து நம்ம பொருத்தி பார்க்கிறோம். அதனால இவர் கடந்து வந்த அந்த வெளியில வந்த அந்த பாதை அப்படின்றது ரொம்ப வந்து வேதனைக்குரிய ஒரு இடமா இருக்கு. அதனால முதல்வர் சொல்லும் போது கூட உங்க தியாகத்தை விட உங்களுடைய உறுதி பெருசுன்றாரு. தியாகம், இவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறீங்க, என்ன தியாகம் அப்படின்னு கேட்டா, இந்த திமுகவுல இருந்து அந்த பக்கம் போயிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லையே, ஆனா அதை தாண்டி நீங்க ஒரு தியாகத்தை வந்து இந்த இடத்துல நீங்க நடத்தி இருக்கீங்க.
ஓ, அதான் முதல்வர் சொல்றாரா அத? ஆ. சரி.
அதை விட உங்களுடைய உறுதி இருக்கு இல்லையா, நான் இந்த கட்சியை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுதி. ஏன்னா senthil balaji அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரே கட்சியில இருந்ததாக நமக்கு தெரியல. அவர் அதிமுகவுல இருந்தும் திமுக பக்கம் வந்திருக்காரு, அப்புறம் அம்மா முன்னேற்ற கழகம் அந்த பக்கமும் போயிருக்காரு.
ஆமா. ஆமா.
அதனால இவரை வச்சு பார்க்கும் பொழுது ஒரே கட்சியில தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல அவர் ஒரே கட்சியில இருந்திருக்கார், அதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதையெல்லாம் வச்சு பொருத்தி பார்க்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்த மாதிரியான ஒரு
இல்ல இல்ல மத்தவங்க யாரா சொல்லியிருந்தா கூட நம்ம இந்த கேள்வி வந்திருக்காது. முதல்வர் எப்படி சொல்றாரு? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு டைம்ல உங்களுக்கு தெரியும், கரூர்ல அவர் பேசின பேச்சை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
இவர் கெட்ட கேட்டுக்கு முதல்வருடைய பட்டியல்ல ஒரு பேர் இருக்குங்கன்றாலும் முதல்வர் இன்ன இன்றைய முதல்வர் அன்றைய அந்த டைம்ல பேசியிருப்பார் அவர் பேசியிருப்பார் அவர்.
ம் எதிர்கட்சி ம்
அப்ப அந்த முரண்பாடு இப்ப யார்கிட்ட இருக்கு? முதல்வர் கிட்ட தானே இருக்கு, செந்தில் பாலாஜி கிட்ட இல்லையே.
ஆமா
அப்ப அந்த கேள்வி வரும்ல, நீங்களே விமர்சனம் பண்ணீங்க, அப்ப நீங்களே நல்லா இருந்தா இப்ப வாஷிங் மிஷின் யார் வச்சிருக்கான்னு கேள்வி வரும்ல.
ம் சரி, இப்ப அரசியல்ல மட்டும் ஒண்ணு எல்லாருமே வந்து பின்பற்றுறாங்க. என்னன்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாது.
சரி,
இப்போ போன தடவை வந்துட்டு எதிர்கட்சியில இருந்தவர் இன்னைக்கு வந்து தன்னுடைய கட்சியில வந்ததுக்கு அப்புறமா அதுல ஏர் இல்ல இல்ல தூய்மையாகல, நீங்க மறுபடியும் வந்துட்டு ட்விஸ்ட் பண்றீங்க.
தூய்மை ஆயிட்டார். சரி,
அதுல என்ன நடந்திருக்குன்னா, யார் வந்து இவங்க மேல வழக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு சமரசம் ஏற்பட்டு விட்டதாக நான் கூட சொல்லல, நீதிமன்றத்திலே அப்படிதான் சொல்லி அந்த இட எழுத வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் இப்ப அமலாக்கத்துறை எடுத்திருக்கு அப்படின்றது வேற ஒரு கதை. அப்போ அந்த ஒரு நீதிமன்றம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சமரசம் வந்துடுச்சே அப்படின்னு நினைச்சிருக்கு இல்லையா, அதனால நிறுத்தி வச்சிருச்சு இல்லையா, அந்த இடத்துல இருந்தா நான் பாக்குறேன். அப்போ முதல்வர் வந்துட்டு சரி இப்படி சமரசம் பண்ணிக்கிட்டதுனால சரி அவரை மன்னிச்சு நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு எடுத்திருக்கலாம். ஏன்னா to err is human, to forgive is divine அப்படின்னு சொல்லுவோம்.
ஒரு தவறு அப்படின்றது வந்து ஒரு மனித இயல்பு தான். ஆனா அதை மன்னிச்சு ஏத்துக்கிறதுல வந்து ஒரு பக்குவம் இருக்கு. அதனால அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் நம்ம சொல்ல முடியாது, நிரந்தர நண்பர்களும் சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியை நோக்கி, அந்த தலைமையை நோக்கி, அந்த கருத்துக்களை நோக்கி வந்த ஒருத்தரை இன்னைக்கு முதல்வர் வந்து அதுவும் சமரசம் ஆனதுக்கு பிற்பாடுதான் வந்து அவர் வந்து எடுத்திருக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். அதனால நம்ம உடனடியாக எல்லாரும் சொல்ற மாதிரி பதட்டத்தோட பொதுவுல வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க நம்மளும் இப்படி வந்து டிக்ளேர் பண்றது சரியா இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப இதுல இந்த விவகாரத்துல வந்து ஒரு நானூத்தி எழுபத்தி நாலு எழுபத்தோரு நாளுன்றது விசாரணை கைதாக பெரிய விஷயம். அதுல கூட இந்த மணிஷ் சிசோடியாவோட மேட்டர்ல சொல்லும்போது கூட விசாரணைக்கு முந்தைய செயல்பாடுகள் தண்டனைகளாக இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா இது பெரிய தண்டனை மாதிரி தான் இருக்கு. அது இந்த விஷயத்துல பார்க்கும்போது சரி senthil balaji வந்து வஞ்சிக்கிறாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
ம்
இல்ல என்ன கேள்வி வருது அப்படின்னா, அசோக்குமார் அவரோட தம்பி அசோக்குமார் தலைமறைவாக தான் இருக்கிறார்.
ம்
அவருக்கு எதிராக வந்து லுக் அவுட் நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. குற்றம் செய்யல, ஒரு குற்றம் நடத்தப்படல, ஐயோ senthil balaji சொல்றாரு நாங்க வந்து உண்மையை உடச்சிட்டு வெளியே வருன்ற மாதிரி சொல்றாரு. எதுக்கு அவர் தலைமறைவா இருக்குன்ற கேள்விலாம் கூட வரும்ல.
ஒரு சின்ன அச்சம் தான். ஒரு சட்டத்தை பத்தி தெரியாத ஒரு மனநிலையில ஒருவேளை ஏதாவது நடந்துருமோ, அண்ணனுக்கே இந்த அளவுக்கு நடந்திருக்கே, இந்த மாதிரி பல்வேறு அச்சங்கள் இருக்க தானே செய்யும்.
சரி,
இப்போ பொது மனிதனுக்கு வந்து சட்டம் பத்தி சரியா தெரியல அப்படின்னு சொன்னா அவனுக்கான பயம் அப்படின்றது இன்னைக்கு கூட நிறைய பேர் போலீஸ்காரனை பார்த்தா உதறல் எடுக்கும். நல்லா ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, சரியா தான் ஓட்டிட்டு இருப்பாங்க வண்டிய, ஆனாலும் அப்படி ஒரு பயம் வந்துட்டு இந்த சமூகத்துல, பொது சமூகத்துல இருக்க தானே செய்யுது.
இயற்கையா அந்த பயம் இருக்கும்.
அதனுடைய வெளிப்பாடா கூட இருக்கலாம். இப்போ கூட இவர் வந்து பிணையில வந்திருக்கிறாருன்னா கட்டுப்பாடுடன் கூடிய பிணைதான், ஆஹ் ஒரு நிபந்தனையோட தான் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா, கடுமையான நிபந்தனைகள்லாம் இருக்குது ஆக்சுவலா இருக்கு.
அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இப்போ நம்ம வெளியில வந்தோம்னா ஒருவேளை ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக இருக்கலாம். ஆனால் இது சரியான அணுகுமுறை கிடையாது. நம்ம அதை வந்து என்னைக்குமே ஒத்துக்கிட்டது இல்லை. ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த மாதிரியான ஒரு பேச்சு வருது அப்படின்னு சொன்னா அந்த வழக்கை வந்து சந்திப்பதுதான் சரியானதாக இருக்குமே தவிர, இல்ல அதுக்கு பயந்துட்டு நான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலையும் சரி கிடையாது. அதை அவர் சரி பண்ணிக்கணும்.
இல்ல மறுபடியும் அந்த முதல் தியாகின்ற மேட்ருக்கே நான் வரேனே. நான் அதுல சில விமர்சனங்கள் வருது, நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, senthil balaji இந்த பல் இந்த ஊழல் புகார் ஆரம்பிச்சு வச்சதே திமுக தான், இன்னைக்கு அவங்களே இந்த மாதிரி பேசுறது வந்து சரின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ஆமா.
ஆஹ் ஜெயக்குமார், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு என்ன, ரொம்ப கடுமையான வார்த்தை பயன்படுத்துறாரு.
ம்
மாநிலத்தின் முதல்வர் புலங்காகிதம் அடைவது கேவலத்தின் உச்சம்ன்ற மாதிரி பயன்படுத்துறாரு.
ம்
இது ஒரு தவறான ஒரு உதாரணம் இல்ல அல்லது வேற மாதிரியான ஒரு பாயிண்ட் வந்து உருவாக்குது இல்ல, புதுசா ஒரு பாயிண்ட் உருவாக்குது இல்ல. இது முதல்வருக்கும் திமுகவுக்கும் இது வந்து ஒரு பேட் இம்பாக்டை கிரியேட் பண்ணாதான்.
ம் இப்போ இந்த மாதிரி சொல்றது எல்லாமே அவரவர்கள் அவங்கவுங்களுடைய சரி ஸ்டெப்ல இருந்து சரியான அரசியலை முன்னெடுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
விமர்சனத்தை நீ இப்படி பாக்குறீங்க. இதே மாதிரி விமர்சனத்தை நாம் தமிழ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வச்சிருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, திருடுவது, கமிஷன் வாங்குவது, லஞ்சம் பெறுவது, டாஸ்மாக் சரக்கை கூடுதல் விலை விற்பதெல்லாம் தியாகத்தில் வருகிறதான்னு கேட்கிறாரு. அப்ப இவர் என்ன இருப்பை தக்க வைக்கலாம்?
ம் ஆமா, இப்போ இவர் சொன்னார் பாருங்க, அதாவது தியாகம் அப்படின்னும் பொழுது எங்களுடைய தாத்தாக்கள் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர் பண்ண தியாகமும் இதுவும் வந்து ஒன்னா, இத போயிட்டு எப்படி வந்து கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு காட்டமான கேள்வியை கேட்டிருக்காரு. நியாயமான கேள்வி. நான் அதை வந்துட்டு இல்ல அப்படின்லாம் மறுக்கிறதுக்கு இல்ல.
சரி,
ஆனா அதை சீமான் அவர்கள் கேட்கலாமா? அதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன் ஏன் அந்த கேள்வி?
ஏன்னா நடிகை விஜயலட்சுமி அவர்கள் இவர்கள் மேல வந்து வச்ச அந்த குற்றச்சாட்டு அப்படின்றதுக்கு அது எப்படி தனிப்பட்ட விவகாரமாகும்?
அது தனிப்பட்ட விவகாரம் தானே மேடம், அது ஏன் எனக்கு புரியல.
இப்போ உங்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு ஒப்புதல் நடந்து நம்ம ஒரு தவறுகள் செய்யறோம், அது வந்து நமக்குள்ள இருக்கு அப்படின்னா அவ்வளவுதான்.
சரி
ஆனா எப்போ வந்துட்டு நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த உடன்படிக்கையை மீறி யாராவது ஒருத்தர் வெளியில சொல்றோம்னா அப்போ நாலு பேருக்கும் பொதுமக்களுக்கு வந்துட்டு அது பொது பொருளாக மாறிடுச்சு. அது மாறினதுக்கு அப்புறமா நீங்க இந்த மாதிரி பேசுறது அப்படின்றது எப்படி சரியா இருக்கும்? ஆனா இவர் போய் சொல்லும் போது அந்த கேள்விக்கான முக்கியத்துவம் இழந்து போச்சு அப்படிதான் நான் பாக்குறேன். அதனால யோக்கியம் யாராவது இருங்க இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. யோக்கியம் வரான் சொம்பெடுத்து உள்ளவங்க அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. அந்த மாதிரி இவர் போயிட்டு இதை பேசலாமா அப்படின்றது இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. அதனால இந்த கேள்விக்கு வந்து விடை சொல்றதுக்கு எனக்கு முடியல.
சரி ரைட், நம்ம senthil balaji வந்துடும் நம்ம மறுபடியும். இவர் இவர் மேல வந்து இடியை வைத்து பாஜக வந்து அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி தீர்த்துக்குது, அவர் பகையை தீர்த்துக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
உம் உம்
உண்மையிலே அந்த பாயிண்ட்ல நம்ம பார்க்கலாமா அதை?
உண்மையிலேயே அப்படிதான் நடந்திருக்கு. ஆஹ் ஏன் அப்படின்னு சொன்னா அந்த இதுல பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை எல்லாம் கொடுத்திருக்கு அப்படின்னா அதற்கான ஆவணம், விசாரணைக்கான நபர்கள், இது எல்லாத்தையும் கொடுக்கணும் இல்லையா? சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தணும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இன்னைக்கு ஹியரிங் இன்னைக்கு ஹியரிங் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு வழக்கு வருதுங்க, நீதிமன்றத்துக்கு வருதுங்க அப்படின்னு சொன்னா ஐயா வாய்தா கொடுங்க, ஐயா வாய்தா கொடுங்கன்னு நிறைய தடவை வழக்கறிஞருக்கு இப்படி அப்படி எதோ சொல்லி வாய்தா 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 வாய்தான் வாய்தாலேயே தள்ளிட்டு இருந்திருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்ட நபர் வாய்தா வாங்கணுமா, இல்ல குற்றம் சாட்டியவர்களினுடைய வழக்கறிஞர் போய் வாய்தா வாங்கணுமா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்போ இந்த சூழல்ல தான் என்ன நடந்திருக்குன்னா இவ்வளோ தூரம் வந்து தள்ளி போயிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இது எதனால தள்ளி போயிருக்கு? அந்த நேரத்துலதான் நாடாளுமன்ற தேர்தல். அப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரும் பொழுது நீங்க இந்தியா கூட்டணி கட்சிகள்னு ஒண்ணு நின்னீங்க இல்லையா, திமுகன்னு ஒண்ணு நின்னீங்க இல்லையா, அந்த திமுகவுல இருக்கிற ஆளே இந்த மாதிரி இருக்கிறாருன்னா அப்ப மத்த கட்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு மறைமுகமா உணர்த்துறாங்க. இல்ல ஆமா, இப்போ ஒரு பிம்பத்தை வந்து எதன் வழியா செட் பண்றாங்க அப்படின்னா ஊடகத்தின் வழியாக செட் பண்றாங்க.
ஓ, நரேட்டிவ் செட் பண்றான்றீங்க. சரி,
அதுக்கு காரணம் பணபலம். அப்படி இருக்கும் பொழுது இங்க திராவிட மண்ணுல இந்த திராவிடத்தை தாண்டி வேற ஒரு கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த கட்சியை எப்படி வந்து டேமேஜ் பண்றது? ஒண்ணு, இந்துக்களுக்கு எதிரான கட்சி, தீபாவளிக்கு வந்து வாழ்த்து சொன்னீங்களா, அப்புறம் வேற விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னீங்களா அப்படின்னு கேட்கறது. அப்புறம் சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சி, அவங்களுக்கு ஏதாவது விசேஷம் வந்தா உடனே வந்து வாழ்த்து சொல்றாங்க பாத்தீங்களா அப்படின்னு மறைமுகமா வந்துட்டு அவங்கள வந்துட்டு பெரும்பான்மையோருக்கு எதிராக திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதுவுமே வேலைக்கு ஆகலைங்க. அப்படின்னா என்ன பண்ணலாம்? அடுத்த கட்டமா இந்த வழக்கை வந்து போட்டு விடுவோம், வாய்தாவை வாங்கி விடுவோம். உடனே பேப்பர்ல என்ன வரும்? பத்தாவது முறையாக வாய்தா வழங்கப்பட, இது ஜாமீன் வழங்கப்படவில்லை.
இல்ல அது நாற்பது வரைக்கும் மேல
ஆஹ் அதான் அந்த மாதிரி ஒன்னொன்னா படிப்படியா வந்துட்டு இப்போ நாற்பதுக்கும் மேல அவரால வந்து வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு வந்துட்டு ஜாமீன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்போ இதை வேணும்ட்டே கட்டமைக்கக்கூடிய ஒரு அரசியலைத்தான் பாசிச அரசியல் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அதனுடைய சாட்சியா தான் நம்ம இது எல்லாத்தையும் பார்த்தோம். நீங்க சாதாரணமா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே சரி போங்க, போய் ஓய்வு எடுத்துட்டு வாங்க, மறுபடியும் வந்து சிறையில அடைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இருதய அறுவை சிகிச்சை நடந்த ஒருத்தருக்கு கூட குறைந்தபட்சம் ஜாமீன் கூட வழங்க மாட்டோம் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த அமலாக்கத்துறை அப்படியே கட்டித்தன்மையோட இருந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கோங்க. அதனால இது வந்து மிகப்பெரிய அரசியல் தான். ஏன்னா தேர்தலினுடைய பலத்தை இழக்க வைக்கணும், திமுக வந்து இழக்கணும் அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையும் செஞ்சாங்க.
இல்ல அதுக்கு செந்தில் பாலாஜி விஷயத்தை பயன்படுத்தினா தேர்தல் அவங்க இழந்துருவாங்கன்னா அந்த அளவுக்கு பலகீனமா இருக்கான்னா திமுக கட்சி
இல்ல இவங்களுடைய நினப்பு அந்த மாதிரி. கோயம்புத்தூர்ல நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலையை களம் இறக்கி எல்லாரையும் அந்த கோயம்புத்தூர்ல வந்து நம்ம வந்துடணும், ஏன்னா கோயம்புத்தூர் ஏற்கனவே பாஜகவினுடைய மனநிலை வாய்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்பினாங்க. ஆனா ஜிஎஸ்டி போன்ற வரிகள்லாம் அந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை எல்லாம் நசிக்கு நசுக்கி நாசம் பண்ணிடுச்சு. இப்போ இந்த சூழல் பாஜகவுக்கு தெரியல. அது தெரியாதனால்தான் பிரதமர் வந்து அத்தனை தடவை இந்த பக்கம் ரோட் ஷோ இப்படி நடந்தாரு அப்படி நடந்தாரு என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. கடைசியில தாமரையால மலரவே முடியல அப்படின்றதுதான் நிதர்சனம்.
இல்ல. இப்ப இவர் வந்து நானூத்தி எழுபத்தோரு நாள் வந்து சிறைவாசத்தை அனுபவிச்சிட்டாரு. இந்த சில காரணங்கள், இந்த உடல்நிலை காரணங்கள்லாம் காட்டி கரிசன பார்வையோட பாக்குறதா, இல்ல இவர் இன்னும் குற்றவாளியாக தான் இருக்கிறாரு, குற்றம் சாட்டப்பட்டவராக தான் இருக்கிறாருன்ற மாதிரி அந்த பாயிண்ட்ல பாக்குறதான ஒரு கேள்வி வரும்போது என்ன முடிவு எடுக்க முடிவு எடுக்கணும்னு கேட்கறேன் நான்.
ம் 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 நியாயம் வரட்டும்ன்ற நானு. நீங்க குற்றம் சாட்டியிருக்கீங்க, அதற்கான சாட்சிகளை கொடுங்க, ஆவணத்தை கொடுங்க. இவங்க யாரெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு எதிரா, அதாவது இவங்களால பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கொண்டு வந்து நிறுத்துங்க. நம்ம என்னைக்குமே நியாயம் வந்து நிலைநாட்டப்படக்கூடாது அப்படின்னு நம்ம போராடினதில்லை. ஏன்னா தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நீ கடவுளே இருந்தாலும் கூட, உன்னுடைய நெற்றிக்கண்ணையே திறந்தாலும் கூட, குற்றம்னா குற்றம் தான், நாங்க அதை ஒரு நாளும் ஏத்துக்கவே மாட்டோம். அதனால இந்த தமிழ் சமூகத்துல அவர் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாரு, அவரால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவரால மக்கள் வந்து இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கொண்டு வந்து நிறுத்தி அந்த நீதியை வந்து நிலைநாட்டுங்க. என்னைக்குமே வந்து நீதியை வந்து நிலைநாட்டாம இருக்கிறது அப்படின்றது நம்முடைய சமூகம் இல்லை. இந்த குற்றம் சாட்டி இருக்கீங்கன்னா குற்றத்தை நிரூபிங்க. நீங்க வந்துட்டு சாதாரணமாக ஒரு விசாரணைக்கே வந்து இத்தனை வாய்தா வாங்கியிருக்கும் பொழுது உங்ககிட்ட கையில எந்த ஆவணமும் இல்லை அப்படின்றதுதான் இதுல வந்து வெளிச்சமா தெரியுது. ஒருவேளை இருக்கு, நாங்க ஒளிச்சு வச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியாம வச்சிருக்கிறோம், ஒரு நாள் வந்து கொண்டு வந்து காட்டுவீங்கன்னா அதை காட்டுங்க. மத்ததை வந்து கோர்ட் வந்து முடிவு செய்யட்டும். நம்ம அதுல யாருமே தடுக்க போறது இல்ல. முதல்வர் வந்துட்டு தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய நபர் அப்படின்றனால முதல்வர் வந்து அதுல தலையிட்டு இதையெல்லாம் ஒன்றும் செய்ய போறது இல்லை. ஏன்னா முதல்வர் தான் முன்காலத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது இந்த வழக்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஆமா, கடுமையாக சொன்னார்.
அதுக்கப்புறமா கடுமையா பேசியிருக்கார்.
அதுவும் ஆமா, அதையும் பயன்படுத்தினார்.
அதுக்கப்புறமா வந்து ஒரு சமரசம் நிலவியதுனால, அந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் குற்றம் சாட்டியவருக்கும் ஒரு சமரசம் நிலவியதுனால அதனுடைய போக்கு என்பது மாறிவிட்டது. அதனால நம்ம இன்னைக்கு கூட நீதிக்கு எதிரானவர்கள் கிடையாது. அந்த நீதி உண்மையிலேயே அப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை கொடுங்க, அந்த ஆவணத்தை எல்லாம் கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
சரி, இப்ப இறுதியா வந்து இன்னும் விரைவில் அவர் வந்து அமைச்சர் பொறுப்பு ஏற்பதாகலாம் செய்திகள் வருது.
உம்
அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளும் முதல்வரோடு கலந்துக்க போறதா செய்தி வருது. இவர் தமிழகர் அந்த இந்த கரையை தொடச்சிட்டு அவர் அமைச்சராக பதவி ஏற்பது சிறந்ததா, இல்ல இந்த டைம்ல பதவி ஏற்பது சிறந்தன்ற ஒரு விவாதம் கிளம்பி இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உம் இப்போ வந்துட்டு அவரு அப்புறமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது இனிமேல் இருக்கிற வாய்களுக்கெல்லாம் அவல் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
சரி,
பத்தியா அவருக்கே மனசுக்குள்ள குறு குருன்னு இருக்கு, அதான் அவர் வந்து பதவி எடுக்கல அப்படின்னு தோணும்.
ஓ
அதனால வர்றதை சந்திப்போம். இப்போதைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு அமைச்சர் பதவியில தான் இருந்தோம், மின்சாரத்துறையெல்லாம் இருந்தது. நம்ம மறுபடியும் போவோம், வேற ஒரு இலாக்கா கொடுத்தாலும் கொடுக்கட்டும், இல்ல அதையே கொடுத்தாலும் கொடுக்கட்டும், இல்ல வேற மாதிரியான ஒரு பொறுப்பு வந்து நமக்கு கொடுத்தாலும் கொடுக்கட்டும் அப்படின்றத எடுத்துக்கொள்வதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா இவர் வந்துட்டு இவரா வந்து இறங்கி குதிச்சு வரல, மக்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்புறம் மக்களினுடைய ஓட்டுக்கு என்ன மரியாதை இருக்கு? இப்போ நீங்க ஒன்றியத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசே வந்து சில பேருக்கு வந்துட்டு இதெல்லாம் இந்த அமைச்சரா இருக்கு, இந்த அமைச்சரா இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குது. ஆனா இவங்க எல்லாம் மக்களை சந்தித்து மக்களோட பேசி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு மக்களினுடைய ஓட்டை பெற்றுத்தான் வந்திருக்கிறாங்க. அதனால இவங்களை வந்துட்டு இறக்கறதுக்கும் ஏ ஏத்துறதுக்கும் மக்களுக்குத்தான் உரிமை இருக்கே தவிர வேற யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. நீதிமன்றம் கூட என்ன சொல்லிடுச்சு, அரசு பொது பதவி வகிப்பதுல எந்த விதமான ஆட்சேபனமும் இல்லைன்னு சொல்லியாச்சு.
ஆமா,
ஏன்னா குற்றம் வந்து இன்னும் நிரூபிக்கப்படவில்லை, அதே மாதிரி இவர் நிரபராதி அப்படின்றதும் நிரூபிக்கப்படவில்லை. ரெண்டுமே வந்து நம்ம பாக்குறோம். அதனால இவர் வந்துட்டு மேலிடம் வந்து என்ன பொறுப்பு கொடுக்குதோ அதை ஏற்றுக்கொள்வதுதான் சரியானது. இப்போ இதை வைத்து பார்க்கும் பொழுது ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எந்த மாதிரியான அணுகுமுறையை மத்திய அரசு கையாண்டதோ அதை போன்ற அணுகுமுறையைத்தான் senthil balaji அவர்களிடத்திலும் கையாண்டு இருக்கின்றது அப்படின்றது வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரியும்.
அரசியல் குறித்த பல்வேறு விஷயங்களை கொண்டு பேசியிருக்கோம், நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களே முடிவெடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.